நம்ம ஜேபிக்கு சைக்கிள் பார்க்குறோம் பாருங்க. சைக்கிள் ஓட்டுறாரு நம்ம ஜேபி.
ப்ரெஸ் பண்ணு. அப்படி இல்லை, ப்ரெஸ் பண்ணு.
நம்ம ஜேபி சைக்கிள் கேட்டாருமா. சரி இன்னைக்கு சைக்கிள் வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஜேபிக்கு சைக்கிள் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, கலர் கலராக இருக்குது சைக்கிள்லாம். இல்லை தான் நம்ம ஒன்று எடுக்க போகிறோம். அவர் ஒன்று ஓட்டிகிட்டு இருக்கிறாரு.
எந்த டிஸ்கவுண்ட் எதுவும் இல்லையா அதில்?
ம்
எப்படி நீங்கள் சரி பண்ணி கொடுத்துருவீங்களா? சரி, பண்ணி. இல்லை, அந்த எலக்ட்ரிக் பெல் மாதிரி வரும்ல,
நாலு வயசு குழந்தைக்கு சைக்கிளோட ரேட்டை பாருங்க. நாலு வயசு குழந்தை சைக்கிள் ஓட்டுறதுக்கு ரேட்டை பாருங்க. இதான் ஜேபிக்கு எடுத்தாச்சு. ஜேபிக்கு இந்த சைக்கிள் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். சைக்கிள் நல்லா இருக்கான்னு பாருங்க.
எவ்வளோ இது? ஆயிரத்தி இரநூறுவாயா?
ஆ, இது ரேட்டு இருக்காங்க.
நூற்றி இருபது ரூபாயா?
இது வேணுமா? இது வேணுமா? உந்தி உந்தி ஓட்டிக்கிட்டு போகணும். இப்படி இப்படி ஒத்த காலை வச்சு ஓட்டிக்கிட்டு போகணும். ஆ, நீ செய்கிற கத்து தான். ஆ, அப்படிதான் ஓட்டணும். ஓகேவா? ஓகேவா? அப்படியே தான் ஓட்டிக்கிட்டே போகணும். ஆ, சைக்கிள் வேணுமா? இது வேணுமா? சைக்கிள் வேணுமா? இது வேணுமா?
இதுக்கு ராடு.
பாப்பா மேலே போகக்கூடாது. கடைக்கு வந்தாச்சு. பசங்க வந்து சைக்கிள் கேட்டானுங்க. அப்படியே எனக்கு ஒரு செக்கப் பண்ணிவிட்டு அப்படியே சைக்கிளையும் வாங்கிட்டு போயிடலான்னு வந்தாச்சு. குழந்தைக்கு சைக்கிள் ஜூஸ் பண்ணிட்டு வந்தாங்கங்களே. ஏன்னா குழந்தைகளுக்கு அந்தந்த வயசுக்கு அதை இது நம்ம செஞ்சாதான் அதுவும் வந்து நான் ஹாப்பியாக இருக்குங்க. அதனால் நம்ம குழந்தைக்கு இன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்கு சைக்கிள் இருக்குது. இவருக்கு ஃபஸ்ட்டு சைக்கிள், நாலு வயசுக்கு ஃபஸ்ட்டு சைக்கிள் ஓட்டுறாரு. ஜேபிக்கு சைக்கிள் எல்லாத்தையும் செட் பண்ணி ஆகுது. சைக்கிள் வாங்கியாச்சு, எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஜேபி சைக்கிள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.